Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுக்கான சேனல். அகோரிகள் ஆடுவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? அகோரிகள் கனவில் உங்களுக்கு நெற்றியில் சந்தனம் குங்குமம் வைத்தால் என்ன பலன்? இதை பற்றி தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதாவது அகோரிகள் வந்து ஆடுற மாதிரியான உங்களுக்கு கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்கள் மனதுக்கு விருப்பமானவங்க கிட்ட பேசும்போது நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நீங்கள் தேவையில்லாமல் விளையாட்டாக சொல்கிற வார்த்தைகள் கூட வினையாக போய் முடிஞ்சிரும். அதனால சா அது பிரிவினையில் கூட முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக பேசுறது நல்லது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இதுக்கான அர்த்தம். அகோரிகள் வந்து உங்கள் கனவுல எதுவுமே இந்த மாதிரி டான்ஸ் ஆடாமல் எதுவுமே பண்ணாமல் நார்மலாக அகோரிகள் வந்து உட்காந்துருக்குறாங்க இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்க மாதிரி நார்மலாக அந்த அகோரிகள் உங்கள் கனவுல வந்தாங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும், உங்களுக்கு நன்மை தரக்கூடிய முடிவுகளாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இதே அகோரிகள் வந்து உங்கள் கனவுல உங்கள் நெற்றியில சந்தனம் குங்குமம் வந்து வைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்தால் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அகோரிகள் உங்கள் கனவுல வந்து நெற்றியில சந்தம் சந்தனமோ இல்லை குங்குமமோ இல்லை திருநீர் கூட வச்சாங்க அப்படின்னா நல்லது இல்லைங்க. என்ன நல்லது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு புதிய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் கலான் இருக்கீங்க அப்படின்னா அதை பற்றி முழுமையாக தெரியாமல் தயவு செஞ்சு ஆரம்பிக்காதீங்க. இல்லைன்னா அது பிரச்சனையில தான் போய் முடியும். அதில் லாஸ் வ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உறவுகளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது நிதானமாக பேசுங்க. இல்லைன்னா உறவுகளுக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்று கனவு வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உங்க கனவுக்கான பதில் வாட்ஸ்அப் மூலம் என்கிட்ட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு டைப் பண்ணுங்க. நீங்க கண்ட கனவு எத்தனை நாட்கள்ல பலிக்கும்னு தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
நாம் காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அதுலேயுமே நாம் கண்ட கனவுகளோட நேரத்தை பொறுத்து அதனோட பயன்கள் அப்படிங்கிறது அமையும். இரவில் மாலை ஆறு மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திலும், இரவு எட்டரை மணியிலிருந்து பத்தரை மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு மாதத்திலையும், அதே வந்து இரவு வந்து பத்தரை மணியிலேருந்து இந்த ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்திலும் பலிக்குங்க. அதே இரவு இந்த ஒன்றரை மணியிலேருந்து மூன்றரை மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பத்து நாள் பதினைந்து நாட்களுக்குள்ளே பலிக்கும். அதே விடியற் காலையில் நீங்கள் அதிகாலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மூன்றரை மணியிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா உடனே பலிக்கும். உடனே பலிக்கும் அப்படின்னா என்னென்னா, காலையில் அன்னைக்கே நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே காலையிலே பலிக்கும்.